ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நாளைக்கு வந்து தைப்பூசம் வருதுல்ல, அந்த தினத்தில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் வருது. அதனால் வந்து நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வர்றதுனாலையும் சரி, முருகனுக்கு நம்ம வழிபடுறவங்க எல்லாருமே சரி, இந்த கஷ்டங்கள் ஓயவே மாட்டேங்குது, நீ எல்லாம் பிறந்ததே வேஸ்ட்டு, நீ எல்லாம் எதுக்கு பிறந்த, இப்படி இப்படின்னு சொல்கிறவங்களாம் சுக்குக்கு மிஞ்சின மருந்து எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக்கே இருக்குது. அது உண்மை தான். இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வயிறு சம்மந்தப்பட்டதெல்லாம் இந்த சுக்குக்கு உள்ளது மருந்துன்னு சொல்கிறது வந்து சுக்கு அப்படின்றது வந்ததுனால வந்து நம்ம இன்றைக்கி அது என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நிலவாசலில் நம்ம காலையில் எந்திரிச்சு தொளிச்சு கோலம் போடுறவங்க எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு காலையில் வந்து நிலவாசலில் வந்து கொஞ்சம் நல்லா தூள் பண்ணி நிலவாசலில் கொஞ்சம் தொளிச்சு விடணும். இது வந்து ஒரு 3 டிப்ஸ் இருக்குது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து சுக்குக்கு செய்கிறது நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை 100% இருக்குது. இந்த இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், செய்யுங்க கட்டாயமாக. இந்த டம்ளரில் வந்து தூள் பண்ணி தண்ணியை வச்சு நல்லா கொஞ்சம் ரெடி பண்ணி தீர்த்தமோ தண்ணியோ அது எதாக இருந்தாலும் சரி தான், நம்ம வாசலில் வந்து தெளித்து விட்டோம்னா நல்லது தான். இந்த சுக்கு தூளை வச்சு இது வந்து ஃபஸ்ட்டு ஒன்று. இன்னொன்று வந்து ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கு இருக்குல்ல, இதை வச்சு நம்ம வந்து முருகன் காலடியில் வச்சுட்டு நம்ம அவர்கிட்ட வேண்டிட்டு கையில் கழுத்தில் இந்த மாதிரி ரெண்டில் கையிலையும் கழுத்துலேயும் ஒரு சின்ன கயிறு நூல் மாதிரி கட்டி கோர்த்துக்கலாம். ஊசியில் அது வந்து ஊற வச்சு கோர்த்தோம்னா கோர்க்கலாம். நீங்கள் கையிலையோ கழுத்துலேயோ கட்டிக்கலாம். பெண்கள் வந்து மாதவிடாய் வரனால வந்து அது முருகன் காலடியில் வச்சுருந்து எடுத்தனால நம்ம வந்து அந்த டைம் மட்டும் நம்ம எடுத்து வச்சிடணும். அடுத்து வந்து இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து சுக்கு வந்து 48 நாள் தான் எந்த ஒரு இதுக்குமே பவர்ஃபுல்லாக இருக்கும் இது டைம் அந்த இதுக்கு வந்து இதை வந்து நம்ம அடுத்து வந்து மாற்றிக்கிறதா இருந்தால் 48 நாள் கழித்து இன்னொன்று வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற வேண்டியதான். அதை வந்து நீங்கள் முடிஞ்சவங்க வந்து பெண்களோ சரி ஆண்களோ சரி கழுத்துலேயோ கையிலையோ நம்ம கட்டிக்கிறலாம். ரெண்டாவது வந்து இது வந்து முருகன் காலடியில் வச்சுட்டு நம்ம செய்யுங்க, நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். அருணா கயிறுலாம் அந்த மாதிரி இதுலலாம் நம்ம கட்டக்கூடாது. ரெண்டாவது டிப்ஸ். மூணாவது அடுத்து என்னென்னு பார்ப்போம். மூணாவது டிப்ஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீ எல்லாம் பிறந்ததே வேஸ்ட்டு, நீ எல்லாம் எதுக்கு இருக்க இப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மன சங்கடத்தில் வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க முன்னாடிலாம் இவங்க மத்தியில் நம்ம வாழ்ந்து காமிப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க இந்த வீடியோ இந்த இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை பார்த்தவங்க, இந்த வீடியோ பார்த்தவங்க, துவரம்பருப்பு டப்பா இருக்குல்ல, நம்ம தினம் யூஸ் பண்ணுவோம்ல, செவ்வாய்க்கு உகந்தது துவரம்பருப்பு தான். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்தது, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்தது துவரம்பருப்பு. செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம இதை செய்கிறதுனால வந்து ரொம்ப நல்லது தான். துவரம் பருப்பில் டப்பாவில் நம்ம தினமும் யூஸ் பண்ணும் பொழுது வந்து அந்த சுக்கு வந்து உள்ளே போடுங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, துவரம்பருப்பு டப்பாலேருந்து நம்ம எடுப்போம்ல, அந்த மாதிரி நம்ம வேண்டிட்டு துவரம்பருப்பு டப்பா வீட்டில் சமைக்கிற டப்பாவில் நம்ம போட்டு வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்ல சக்தி தான் நம்மளுக்கு கிடைக்கும். இதான் மூணாவது டிப்ஸ் வந்து. இது என்னடா இப்படிலாம் இருக்குது அப்படின்லாம் யாரும் நினைக்க வேண்டாம். முருகன் நம்மளை சோதித்து பார்க்குறது வந்து இருக்குதுல்ல, அது மாதிரி தான் இதுவும் ஒன்று. நம்ம வந்து முடிஞ்சவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். துவரம்பருப்பு டப்பாவில் வச்சு நம்மளுக்கு கவலை மேல் கவலை, துக்கம் மேல் துக்கம் இவங்கெல்லாம் இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள் மக்களே. இன்னொரு நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கு போடுவோம்ல, அந்த இதில் வந்து சுக்கு தூள் வச்சு நம்ம அந்த விளக்குல வந்து நம்ம தூள் பண்ணி போடுறோம்னா, ஒரு சிலவங்க காமாட்சி விளக்கு போடுவாங்க, ஒரு சிலவங்க நெய் தீபம் போடுவாங்க. என்ன விளக்கு என்ன தீபமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து ஒரே ஒரு சுக்கு தூள் வந்து கொஞ்சமாக நம்ம அதில் போட்டோம்னா நம்ம பிரச்சனைகள் எல்லாமே தூள் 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 தூளாக ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணலாம். சுக்குக்கு பேர் வந்து என்னென்னா சுக்கு சுக்காக போகுது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மனம் உடைந்தவர்கள் எல்லாருமே இந்த இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் பார்த்தேன், அதான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் 4 பேர்த்துக்கு சொல்லுங்கள். இது என்னடா இப்படி அப்படின்லாம் யாரும் கவலை, நானே அப்படி தான் நினச்சேன். நீங்களும் அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு முக்கியமானவங்க, இந்த மாதிரி கூட பிறந்தவங்க யாராக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். நம்ம சொல்ல போகிறோம், அவங்க கேட்குறது கேட்காத அவங்க இஷ்டம். நீங்கள் வந்து இந்த நாலு மெத்தடையும் நீங்கள் நாளைக்கு செய்யுங்க. இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயந்தான், எல்லோரும் நல்லதை செய்யுங்க, நல்லா இருப்போம் நம்ம எல்லாருமே.